திரையில் பார்த்த ஒரு கலைஞர் வந்து இப்படி வரும்போது பார்க்குறது கூடுவாங்க நாங்கள்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எம்ஜிஆர் வர்றாரு சிவாஜி வராருன்னு கூட்டிகிட்டு போய் நிறுத்தினதெல்லாம் இருக்கு இதே மாதிரி மணிக்கணக்காக நின்றுதலாம் இருக்கு கடைசியாக அவர் வரல அப்படியே போயிட்டார் பரமக்குடியோ உடனே இளையாங்குடியில் நாங்கள் நின்று ஏமாந்து திரும்பினதெல்லாம் இருக்குது அது அது வரும் அது வரும் இப்போ சகோதரர் அஜித் இறங்கினீங்கன்னா இதை விட கூட்டம் வரும் இப்போ என்ன பண்ணலாம் என்ன பண்ணலான்னு சொல்லுவோம் ஐயா ரஜினிகாந்த் வந்திருந்தா இதை விட கூட்டம் வந்துதான் இருக்கும் என் நயன்தாரா அவர்களை இறக்கிவிட்டால் இதை விட ரெண்டு மடம் கூட்டம் தான் வரும் நீங்கள் அதை கூட்டத்தை பார்க்காதீங்க முன்வைக்கிற கொள்கையை பாருங்கள் உருப்படாது இல்லைன்னா உங்களை மாதிரி ஆளுகள்லாம் சேர்ந்து தான் அந்த நாட்டை நாசமாகிட்டே இருக்கிறீங்க ஒரு செய்தி ஆரம்பிச்சார்ந்து நீங்கள் நிக்கிறீங்களா சொல்லுங்க நீங்கள் சும்மா எதாவது கூலிக்கு வேலை செஞ்சு செஞ்சு கொள்கைக்கு வேலை செய்யறவன கொலை பண்றீங்க இதுக்கு ஒரு ஊடகம் இதுக்கு ஒரு முதலாளி எந்த முதலாளியும் நீங்க தான் வேலை செய்யறீங்க மக்கள் சேவைக்கு அனுக்கிறீங்க ஆரம் சார்ந்து ஒரு செய்தியை வெளியிடுறீங்கன்னு சொல்லுங்க உங்க நெஞ்ச தொட்டு சொல்லுங்க யாராவது சும்மா எதையாவது பேச மக்களுக்காக பாடுபடுற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி சந்தேகம் இருக்கா உங்களுக்கு தான் பிரச்சனை இல்லை நான் தான் முதல்ல வருவேன் இல்லை என்ன அது தெரிஞ்சுட்டு கேட்குறீங்களா இல்லை தெரியாமல் கேட்குறீங்களா முதல்ல மலைகளின் மாநாடு இப்போ மலைவளமே வளமே மண் வளம்னு இருபத்தி ஏழு தருமபுரியில் நடக்குது அது ஆழ்ந்து கவனிங்க முதல்ல ஐம்பெரும் ஆற்றல்கள் நமக்கு வந்து நிலம் நெருப்பு நீர் காற்று வானம் அதாவது விசும்பு இது இல்லாது எந்த உயிரும் இல்லை அது ஐம்பூதங்கள்ங்கிறாங்க நம்ம ஐம்பெரும் ஆற்றலுங்கிறோம் இதை அழித்து கொண்டிருக்கிறோம் நாங்கள்லாம் சின்ன பிள்ளையாக இருக்கும்போது தாத்தா பாட்டிலாம் ரெண்டாயிரத்துல அழியும் ரெண்டாயிரத்தில் உலக அழியும்னு சொல்லும்போது இவங்க ரொம்ப இதாக பொய் சொல்லிட்டு இருக்காங்கடா நாங்களாம் அப்படின்னா இப்போ பீழா விடுறாங்க அப்படின்னு நினச்சோம் அப்போ அழியும்னா ஏதோ அழியும் போல் இருக்குன்னு நினச்சோம் கடைசியாக இந்த அயோக்கியங்கள்லாம் வந்து அழிப்பாங்கங்கிறது இப்போ தான் தெரியுது மலையை வெட்டுறான் மணலில் அழுறான் கடலுக்குள்ளே கொண்டு போய் குண்டை போடுறான் குப்பையை கொட்டுறான் நச்ச ஆலைகளை நிறுவி அந்த எல்லாம் அதில் கொண்டு கொட்டுறான் அப்போ அதை பார்க்கும்போது எனக்கு தெரியுது இந்த ஒரு பூமியும் அழிக்கப்படுதுன்னு உலகத்தில் எந்த கோள்கள்லையும் இந்த பிரபஞ்சத்தில் எந்த உயிரினமே வாழ்றதுக்கு வாய்ப்பு அது தெரியும் உங்களுக்கு அது உங்களுக்கு இது ஆண்டன் சொக்கே ஒன்று ரஷ்ய எழுத்தாளன்னு சொல்கிறான் ஒரு சமூகத்தின் மீது அக்கறையா ஒரு சிந்தனையாளன் வரும்போது அதுக்கு எதிராக ஆயிரம் முட்டாள்களை இறக்கி விடுவான்ட்டு அந்த சமூகம் போன சமூகம்னு நான் பேசுறது உங்களுக்கு இன்னைக்கு புரியாது நான் போதிக்கும் போது புரியாது இங்கே பாதிக்கும் போது உங்களுக்கு புரியும் திரும்ப திரும்ப சொல்கிறேன் இலங்கையில் வந்தது பங்களாதேஷில் வந்தது நேபாளில் வந்தது உங்களுக்கு வராதுன்னு நீங்கள் யாராவது உறுதி தர முடியுமா பக்கத்து வீட்டு கூரை தான் எரியுதுன்னு நீங்கள் படுக்க போனீங்கன்னா விழுகிறது உங்கள் சாம்பலாக தான் இருக்கும் தன் வீட்டுக்கூரை எரியாத வரை நீங்கள் தண்ணி எடுத்துகிட்டு வர தயாராக இல்லை அடுத்த வீடு தான் எரியுதுன்னு ஆனந்தத்தில் தூங்க போகிறீங்க ச மகிழ்ச்சியில் தூங்க போகிறீங்க பார்க்க நீங்கள் இருக்க மாட்டீங்க விழுகிறது உங்கள் தான் இருக்கும் எச்சரிச்சுக்கிறீங்கிற புரியுதா அதனால் இப்போ நான் பேசுறது வேடிக்கையாக இருக்கும் எனக்கு முன்னாடி பேசியிருக்கான் உலகத்தில் பெரிய பெரிய ஞானி பெரிய பெரிய அறிஞர்லாம் சொல்லிட்டு போயிருக்கான் என் ஸ்டீவன் ஹாக்கின்ஸே சொல்லிட்டு போயிருக்கான் இந்த பூமி உயிரினங்கள் வாழ்வதற்கு வாய்ப்பில்லாதாக மாற்றப்படுது வேற கிரகங்களை நோக்கி படையிடுங்கள்னு இருக்கான் அவன் சொல்லிட்டு செத்து போயிட்டான் போய் நாங்கள் அதெல்லாம் படித்து எங்கள் அப்பா எனக்கு முன்னத்தி ஏற எங்கள் அப்பா நம்மால் வர்றன்னு ஒரு மகன் மேல் சட்டை கூட இல்லாமல் காத்தி செத்து போயிட்டான் இப்போ அவன் பிள்ளை எங்களுக்கு இந்த உங்களுக்கு புரியுது நீங்கள் மலைய வெட்டி மணலாக்கி கல்லாக்கி பெரிய வீட்டை கட்டி வச்சுட்டு போகணும்னு நினைக்கிறீங்க உங்க பிள்ளைக்கு நான் இந்த நாட்டை என் பிள்ளைகளுக்கு வாழ்றதுக்கான நாடாக வச்சுட்டு போகணும்னு நினைக்கிறேன் நீங்கள் வீடை வச்சுட்டு போணும்னு நினைக்கிறீங்க நான் நாட வச்சுட்டு போகணுன்னு நினைக்கிறேன் புரியுதுன்னு நினைக்கிறேன் நீங்கள் காசை சேர்த்து வச்சுட்டு போகணுன்னு நினைக்கிறீங்க நான் சுவாசிக்க நல்ல காற்றை வச்சுட்டு சாகணும்னு நினைக்கிறேன் எதை செய்யலாம்னு நினைக்கிறீங்க ஒரே வழி என்னை அதிகாரத்தில் அமர வைக்கிறது தான் வேற வழியே கிடையாது இது நீங்க என்கிட்ட கேட்கறீங்கல்ல நேற்று ரொம்ப கூட்டம் வந்துச்சு அவர்கிட்ட கேளுங்கல்ல அதை பத்தி பேசி போராடிக்கிட்டு இருக்க வேண்டிய கேள்வி கேட்கறீங்களே முத மலைனா என்னன்னு சொல்லுங்க என் தாயின் மார்பு மாறி பூமி தாயின் மார்பு மலை என் தாயின் மார்பில் இருந்து பால் பூமி தாயின் மார்பில் இருந்து அருவி என் தாயின் மார்பில் வந்தது எனக்கு மட்டும் பூமி தாயின் மாரில் வந்து உலக உயிர்களுக்கான பால் புரிஞ்சுக்கிடுச்சா இன்னும் வேற ஏதாவது விளக்கம் வேணுமா ஆறுங்கிறீங்க ஆரை பிரசவித்த தாயாரு அருவி அருவியை பிரசவித்த தாயாரு மலை மலையை அறுத்து காசா யாராவது விற்கிறதுன்னு சொல்லுவானா பால் ஊட்டின தாயின் மாறு அறுத்து சமைச்சா நல்ல கறியா இருக்கும்னு எவனாவது ஒரு மகன் சிந்திப்பானு ஆனால் நீ சிந்திக்கிறிய இந்த மலையை வெட்டு நான் கல்குவாரி கிரசர்ன்னு போட்டு இதில் குவாரி ஓனர் வேற இவர் இவங்க எல்லாம் ஒரு நாள் என்கிட்ட சிக்கிக்கிட்டு உங்களுக்கு ஏன் பெற்றோர்கள் இல்லாது போனார்கள் நீ குடிக்க வச்சு கொண்டதுனால தானே என்னை பாருங்க கேள்வியை கேட்டு குனியாதிய பெற்றோர்கள் ஏன் இல்லாது போனார்கள் அதுக்கு பதில் இருக்கா நீங்க தான் கேள்வி கேட்கணும்னு ஒண்ணு அரசியல் சாசனத்திலேயோ நானும் கேள்வி கேட்கலாம் ஏன் இல்லாத போனார் நிறைய அதை மட்டும் சாதாரண ஏன் பெற்றோர்களே இல்லாத போன குழந்தைக்கு ஒரு டெட் போடணும் அது வந்துதான் போடணும் அவன் தான் படித்த ஆசிரியராக தேர்வாய் வந்து பணி செய்கிறவன் மறுபடியும் தேர்வு எழுதுணும் திரும்ப திரும்ப கேட்குறேன் எழுத சொல்கிறவர் என்ன தேர்வு எழுதுனார் தள்ளராதுங்கச்சு எழுத சொல்லியிருக்காருல்ல டெட்டு எழுதுனு அவர் என்ன தேர்வு எழுதுனார் நல்லா சத்தமா சொல்லுங்க அப்புறம் செய்தித்தாலே படிக்காதவன் தான் இங்க தினம் செய்தி ஆகிட்டு இருக்கேன் தம்பி அதே ஆண்டன் சொக்கே சொல்றாரு ரசி எழுத்தாளர் இந்த தோற்று சமூகத்துல சமூகத்தில் தேவையற்ற செய்திகளை தலைப்பு செய்தி ஆமிடாங்கிறான் அதை தான் நீங்கள் எல்லாரும் பண்ணிட்டு இருக்கீங்க இப்போ நீங்க கேட்ட கேள்வி தேவையானது அத போடுங்க தலைப்பு செய்தி அதுக்கு என்ன செய்யலான்றிங்க இந்த நாட்டில் யாரும் பிரதமர் முதல்வராக இருக்க மாட்டாங்க தெரியும் தானே எத்தனை காலம் ஏமாத்துறாங்க பாருங்க இவங்க சாதி வாரி கணக்கெடுப்பு எடு குடிவாரியா எண்ணி அவரவருக்குரிய உரிய பகிர்வை கொடு உரிமையை கொடுன்னு கேட்கிறோம் இதுக்கு மத்திய அரசு தான் எடுக்கணும்னு சாட்டி விடுது இந்த திராவிட மாடல் ஆட்சி இவங்க கூட்டணி வச்சிருக்கிற கட்சி ஆட்சி தான் இவங்களே போய் வாக்கு கேட்டு நிறுவன ஆட்சி தான் சீதாராமையோட ஆட்சி காங்கிரஸ் ஆட்சி கர்நாடகாவில் இந்த இருபத்தி நாலு எடுத்து முடிக்கணும்னு சொல்லுது சாதிவாரி கணக்கெடுப்பு அவனால முடியும் உன்னால முடியாதா அவன் இதே இந்திய கட்சி தான் அவனால முடியும் உங்களால முடியாதா அங்க உங்க ஐயா ராமசாமி ஐயா பிறக்கவும் இல்லை அவன் சமூக நீதினு பேசவும்ல சாதிவாரி முற்போக்கும் பேசவும் இல்ல பகுத்தறி பேசவும் தெலுங்கானா எடுக்குது பீகார் எடுக்குது உங்களால் எடுக்க முடியாது எடுத்தா நீ எவ்வளவு காலம் எங்களை ஏமாத்தி தின்னு இருக்கானு தெரிஞ்சிடும் அதானே எவனும் கைதட்டி சொல்ல முடியாது நாற்பத்தி ரெண்டு விழுக்காடு இருக்கும் ஐம்பத்தி எட்டு விழுக்காடு வாப்பா அவன் தலைக்கு என்னவோ எண்ணி கொடுன்னு சொன்னா உனக்கு என்ன கஷ்டம் இன்னும் கொஞ்ச நாள் நான் சொல்றது உங்களுக்கு புரியாது இந்தி பேசுற இன்னொரு மாநிலமா எல்லா பையிலும் அடிச்சு விரட்டுவான் அப்புறம் ஐயோனாலும் அம்மாவனாலும் நீ அழுகிறது அவனுக்கு புரியாது நீ சாக வேண்டியதுதான் அதுக்குள்ள விழிச்சுக்க எச்சரிச்சுக்க ஒரு ஓட்டை போட்டு நாட்டெண்ட்டை கொடுத்துட்டு நிம்மதியாரு இல்லைன்னு வச்சுக்க ரோட்ல நின்று எல்லாரும் போராட வேண்டியது தான் சொல்லலங்க சொல்லலைங்க பைத்தியக்கார ஏதாவது பேசாதீங்க நீதிமன்றம் நீதிமன்றம் சொல்லுச்சான் ஹலோ நீதிமன்றம் சொல்லுச்சான் யார் யார சொல்லிருக்கு அந்த தீர்ப்பு காட்டுங்க எதையாவ அரை கேட்டு பேச பேசக்கூடாது புரியுதா எதையாவது சொல்லிட்டு இருக்கக்கூடாது சரியா கவனிக்காம மன்னிப்பு யாரு கேக்குறது எதையாவது இங்க பாருங்க வேடிக்கை பாத்துட்டு பேசக்கூடாது முதல்ல அது இதெல்லாம் ஒரு சுமைதானே ஒவ்வொன்றும் ஒரு வரியை விதிக்கிறது அப்புறம் அதுக்கு எதிர்ப்பு அதை குறைக்கிறது ஒரு டெட்டு எழுதுங்கிறது எக்ஸிட் எழுதுங்கிறது நீட்டே கொடுமை எக்ஸிட் எழுதுங்கிறது தேர்வு வந்து தேர்வாலே ஒரு தகுதி வந்துடும் தேர்வு எப்படி நடக்குது நீட்டு தேர்வு வட மாநிலங்கள் எப்படி நடக்குது புத்தகத்தை விரிச்சு வச்சு எழுதுறான் போலி மருத்துவ மாணவர்களை உருவாக்குமா தகுதியான மருத்துவ மாணவர்களை உருவாக்குமா நீங்களே பாருங்க காதுல ஹெட்போன் மாட்டிக்கிட்டு போய் எழுதுனதெல்லாம் இருக்கு இங்கேயே கைது பண்ணதெல்லாம் இருக்குது அப்ப இது வந்து தரமான மருத்துவ மாணவர்களை தேர்வு செய்யற முறையா இல்லையே எவ்வளவு இந்த நாட்டில் பிறந்ததை தவிர இந்த நாட்டு குடிகள் எந்த பாவமும் செய்யல எந்த பிழையும் செய்யல ஏன் இந்த கல்வி இந்த வேலை வாய்ப்பெல்லாம் இந்த நாட்டில் மட்டும் இவ்வளவு பெரிய சுமையா இருக்கு விரும்பிய கல்வியை கற்க முடியாது கற்றதுக்கு வேலையை பெற முடியாது இதெல்லாம் ரொம்ப கொடுமையா இருக்குது இது சர்வாதிகார ஆட்சி முறைன்னு சொல்லிட முடியாது தான் சொல்ல முடியும் சர்வாதிகாரம்ங்கிறது ஒரு நேர்மையாளன் சர்வாதிகாரியா தான் இருக்க முடியும் ஆனால் இது வந்து சர்வாதிகாரம் இல்லையே இது கொடுங்கோன்மையா இருக்குது சர்வே பண்றது நீங்க எங்கட்சியில் இருக்கீங்களா இல்ல இல்ல உங்களுக்கு எதுவும் பிரச்சனை இருக்காதுல்ல சர்வே பண்றதுன்னா நாங்க சர்வே பண்ணிட்டு தான் இருக்கோம் எங்களுக்கு அதுல ஒரு சிரமம் இல்லை எங்களுக்கு ஒரு சிரமம் இல்லை நீங்க ஒன்னு நல்லா கவனிச்சுக்கீங்க அடுத்தவன் தோல் மீது ஏறி நின்று நான் உயரமானவன் என்று காட்டுவதை விட தனித்து நின்று உண்மையான உயரத்தை காட்டுவது மேலானதுங்கிறான் இப்ப நான் என்ன செய்யலாம் கூட்டணி வைத்து வென்று போனவர்கள் யாராவது ஒருத்தர் இதை சாதித்தார்கள் என்று சொல்லுங்க நான் கூட்டணி வைக்கிறேன் ல யாரோடு வைக்கலாம்னு சொல்லுங்க ஒவ்வொரு தரமும் திருப்பி திருப்பி நாடும் இந்த மக்களும் அனுபவிக்கிற துன்பங்கள் துயரங்கள் அடக்குமுறை கேட்ட கேள்விகள் நீட்டு வரி எல்லாம் இதையெல்லாம் கொண்டு வந்தது யார் ஒரு லட்சம் போராட்டங்களுக்கு திராவிட மாடல் ஆட்சி அனுமதி கொடுத்திருக்கு நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் சட்டசபையில் பேசுனது இருக்கா இல்லையா சொல்லு அப்படின்னா ஒரு லட்சம் பிரச்சனைகளை இந்த நாட்டு மக்களுக்கு நீங்க கொடுத்திருக்கீங்க அணு உலை இன்னைக்கு இந்த வரி விதிப்பு மின்கட்டண உயர்வு சொத்து விரி சொத்து வரி உயர்வு இன்னைக்கு இருக்கிற இந்த இவ்வளவு துன்ப துயரங்கள் எல்லாம் தனியார் மயப்படுத்தப்பட்டு எல்லாம் ஆசிரியர் தேர்வு எழுதிட்டு பணி நியமனத்துக்கு காத்திருக்கிறது பகுதி நேர ஆசிரியர்கள் வந்து பணி நிரந்தர பணிக்காக போராடுவது பழைய ஓய்வூதிய திட்டத்துக்கு போராடுவது எத்தனை லட்சக்கணக்கான பிரச்சனை அத்தனைக்கு மனு வாங்கின மகன் நான் இருக்கேன் கண்ணீரோடும் கவலையோடும் கைகளில் மனுக்களை நீட்டிய தாய்மார்கள் தந்தையர்களுடைய மனுக்களை வாங்கின மகன் நான் இருக்கேன் இத்தனை பிரச்சனைகளை நிலத்தது மீத்தேன் நீத்தேன் எடுக்கிறது ஹைட்ரோ கார்பன் எடுக்கிறது காவிரி நதிநுரிமை பறிபோனது இந்தி திணிப்பு மாநில கல்வி உரிமை மாநில உரிமை அதை தூக்கி மத்திய பொதுப்பட்டியல் கொண்டு போனது கச்சத்தீவை பறிகொடுத்தது மீனவர் படுகொலை சைத்துக் கொண்டது இத்தனை துயரங்களின் தந்ததியார் ஒன்னு காங்கிரஸ் ஒன்னு பாரதிய ஜனதா ரெண்டுல ஒன்று தானே விடுதலை பெற்ற ஆட்டு ஆண்டு கால ஆட்சியை அரைநூற்றாண்டு ஆண்ட கட்சி அது கட்சி பறிகொடுத்த கட்சி அது காவிரி நதிநீர் உரிமையை பறிகொடுத்த கட்சி அது கல்வியை போது அங்க மத்திய அரசு உரிமைக்கு தூக்கிட்டு போனது யாரு மின் உற்பத்தி வினியோத்தை எடுத்துட்டு போனது யாரு மருத்துவ உரிமை தூக்கிட்டு போனது யாரு மாநில உரிமையெல்லாம் பறிச்சது யார் இந்த காங்கிரஸ் இன்னைக்கு அதை அவங்க பெத்து பேர் வச்சாங்க நீட்டு எக்ஸ்ட் ஜிஎஸ்டி எல்லாத்துக்கும் அந்த அதுக்கு ஊட்டமாக உணவு கொடுத்து வளர்க்குறவர் பிஜேபி இந்த ரெண்டு கட்சி இந்த எல்லா நச்சு திட்டங்களையும் எந்த எதிர்ப்பும் இல்லாம கைகட்டி வரவேற்றது இந்த திமுக அதிமுக நீங்க சொல்லுங்க ஊழல் லஞ்சமா உண்மை நேர்மையா சொல்லுங்க சொல்ல முடியுமா சொல்ல முடியுமா சொல்லுங்க பல லட்சக்கணக்கான மூவாயிரத்தி வேலை வாய்ப்புக்கு பதிமூணு லட்சம் பேர் டிஎன்பிசி தேர்வு தமிழ்நாடு தேர்வாணையத்தில் அப்ப எத்தனை லட்சம் பேர் வெளியில் நிற்கிறான் யார் பொறுப்பேற்கிறது சொல்லுங்க அறுபது ஆண்டு ஆட்சி செஞ்சிட்டு ஆயிரம் ரூபாய்க்கு எங்க ஆத்தாவை கை வைக்கிறது கை நீட்டி நிக்க வச்சு காலையில என் பிள்ளை இங்க பல்கூடத்துக்கு வந்தா சோர்ந்தீங்க பசியோட வச்சது யாரு இந்த நாலு கட்சிகளை தாண்டி என் நாட்டுக்கு தீமை வந்துருச்சா இந்த கட்சிகளோட கூட்டணி வச்சு என்ன போக சொல்றீங்களா சொல்லுங்க போறேன் நான் போறேன் சொல்லுங்க எவனாவது ஒருத்தன் நின்று உரிமையோட அந்த ஆட்சிகள் செய்யற தவறை தட்டி கேட்க துணிவு இருக்கா இதே என் தம்பி காங்கிரசினுடைய தீமையை சுட்டி காட்டுறாரா கொடநாடு கொலையை பத்தி பேசுறாரா சொல்லுங்க இன்னும் பேச மாட்டேங்கிறீங்க அப்புறம் எதையாவது பேச முடியுதா பாருங்க கூட்டணி வச்சு சாதிச்சவன் சொல்லுங்க பத்து எம்எல்ஏ போட்ட ரெண்டு எம்பி போன நாலு எம்பி போன என்ன பண்ண நாற்பது உறுப்பினர் கொண்டு போய் ஒண்ணு பண்ண இந்த மாநில அரசு கொடுக்கிற நிதியை தரல என்கிட்ட வந்து புலம்புற அதுக்கு எதுக்கு அதிகாரம் அதுக்கு எதுக்கு அதிகாரம் சொல்லுங்க எதுக்கு அதிகாரம் எங்களுக்கு காசு தர மாட்டேங்குது நாங்க என்ன பண்ண இதை சொல்றதுக்கா இதை சொல்றதுக்கு ஒரு அதிகாரம் எதையாவது பேசிட்டு இருக்காதிங்க கூட்டணி போ கூட்டணி போகணும் என்னை எவனுமே கேட்கல கூட்டணி போகாதீன்னு உங்களுக்கு தெரியுமா கட்சியில சேர விரும்புவார்கள் சொல்லி நாங்க துண்டு சீட்டு கொடுப்போம் எழுதி கொடுத்தோம் பின்னாடி திருப்பி பார்க்கு எழுதியிருக்கான் எண்ணூறு பேர் சேர்ந்த ஐநூத்தி ஐம்பது பேர் எழுதியிருக்கான் எவனோடும் சேந்திராதான்னு இதே வானுவில் ஏறும்போது போது என் தாய் தந்தைய வயசுல கும்பிட்டு ஐயா கடைசி வரைக்கும் இப்படி நின்று போராடி சேந்திராதரா சென்றான் ஏங்க பல ஆயிரம் கோடி பேரம் பேசி துணை முதல்வர் ஆது மத்திய அமைச்சர் பேசியே போலங்க இவன் பிரபாகர மகங்க உலக போர் செஞ்ச மகன் தலைவனோட வீரனுடைய மகன் இருபது நாடுகளின் துணை கொண்டுதான் எல்டி டி வீழ்த்தணும்னு கோத்தபாய ராஜபக்சிங்க ராஜபக்ச மகிந்த ராஜபக்ச சொன்னது இருக்கா இல்லையா இருபது நாடுகள் ஒரு நாட் ஒரு இனத்தின் விடுதலைக்கு போராடிய ஒரு படையை எதிர்த்து போரிட்டு இருக்கு அது உலக போரா இல்லையா யாராவது அறிவார்ந்த பெருமக்கள் சொல்லுங்க உலகப்பொறா இல்லையா இனிமேல் உலகப்பொருள் நாலாவது உலகப்போர் மூன்றாவது உலகப் போரை செய்த ஒப்பற்ற பெரும் வீரன் பிரபாகரனின் மகன் நான் என்னை போய் சமர சரியா சரியா நான் கூட்டணி வைக்கல தோத்து போயிட்டேன் நட்டம் ஏதாவது இருக்கா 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 என்ன ரெண்டாயிரம் கோடியை முதலீடு செஞ்சேன் தான் ஒரு தொகுதிக்கு செலவு பண்ணிருக்கேன் அதுலதான் தான் ஆறு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ஓட்டை வாங்கி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா வந்திருக்கேன் அதிகாரம் என்னைய விட அதிகாரத்தில் இன்னைக்கு வலிமையா அதிகாரத்தோடு இருக்கிற ஒரு கட்சியை சொல்லு நான் சொன்னா பரந்தூர்ல விமான நிலையம் கட்டமை கட்டி காட்டுன்றேன் நான் போராடி எட்டு வழிச்சாலை நிக்குது நான் போராடி டங்ஷன் தொழிற்சாலை அரிட்டாப்பட்ல நிக்குது நான் போராடி பேனா வைக்கல நிக்குது அதிகாரத்துக்கு நீ ஓட்டு போடு வரும் கேள்வி கேட்டுக்கிட்டு இருந்தா வராது அதிகாரத்துக்கு எப்ப வருவ எப்ப வருவ எப்ப வருவ போட்டா வருவேன் அதை விட்டு எப்ப வருவ அதிகாரத்துக்கு வந்து என்ன பண்ண நான் வரணும்னு நினைச்சா வருவேன் இதுல ஒரு கேள்வி நீ எப்ப அதிகாரத்துக்கு வந்த அதிகாரத்துக்கு வந்தவன் என்ன பண்ண அதிகாரத்துக்கு வந்தவெல்லாம் தீமையை பண்றான் நான் நன்மையை செய்யணுங்கிறேன் நான் எடுத்து இந்த புள்ள வந்தா நாடு மக்களும் நல்லா இருக்கும் நினைச்சுனா போடு இல்லைன்னா மறுபடியும் நீ தெருவில போடு நீ அவனுக்கு போடு அவ்வளவுதான் என்ன இருக்குது போட்டு அப்புறம் போராடு என்னைய கூப்பிடு அதுக்கப்புறம் பேசுறேன் நீ வா வீடு இடிக்கிறான் இங்க வா இந்த மாதிரி இந்த மாதிரி உயர் மின்னலத்தை கோபுரம் இந்த மாதிரி கையில் எரிவா உள்ள பதிக்கிறேன் போகணும்னு நினைச்சிருப்பாரு போயிருப்பாரு இது இல்லாம அவர் கேள்வி பத்தி எரியும் போது தெரியல அமைதியான ஆக்கணும்னு இப்ப அங்க ஒரு பிரச்சனையும் இல்லை அதனால உள்ள போயிட்டு தம்பி பத்தி எரியும் போது நீங்க போயிருக்கணும்ல அருணாச்சல பிரதேசம்னு ஒண்ணு இருக்குல்ல நடு மாநிலம் இருக்குல்ல அங்க நின்னு ஓட்டு கட்டு வர சொல்லுங்க பானக்காரன் என்னதுங்கிற மாநிலமே சிரிக்காதீ உண்மையா இல்லையா சொல்லு ஓரத்துல ஓரத்துல நின்றுட்டு பேசிட்டு வர்றது பாகிஸ்தானோட பட்டக்குன்னா போற அறிவிக்கிறீங்கல்ல ஆபரேஷன் சிந்தூர் இந்தூர் நான் கூட சொன்னேன் ஆபரேஷன் சிந்தூர் அங்க போட்டீங்க ஒரு இருபத்தி பேர் செத்ததுக்கு எண்ணூத்தி பேர் செத்து இருக்க ஆபரேஷன் இந்த என்ன சொல்றது இந்தூர் கூட ஒன்னு போட்டு விடுங்க இலங்கை மேல இப்ப வேடிக்கையா தான் தம்பி தெரியும் ஏன்னா எங்க முன்னோர்கள் பேசினத ஒன்னு நீங்க கவனிச்சு பாருங்க பாலை விற்பது போல தண்ணீரை விற்பார்கள் ஒருத்தர் பேசியிருக்காப்ல இந்த எல்லாம் இந்த மக்கள் வீட்டு மனைகளாக்கி விற்பார்கள் புறாக்கள் கூடு கட்டி வாழ்வது போல ஒரு நாள் இந்த மக்கள் வீடு கட்டி வாழ்வாருன்னு ஒருத்தர் பேசியிருக்காப்ல எங்க தாத்தா தெய்வ திருமணம் முத்துராமணி தேவர் அன்னைக்கு பேசும்போது முன்னாடி இருந்தவன் என்ன நினைச்சிருப்பான்னு பாருங்க இவர் என்ன பைத்தியம் போயிட்டாரு என்ன தண்ணியை விற்பான் இன்னைக்கு அவர் இல்ல அவர் பேர பிள்ளைய நாங்க என்ன பாடுபடுறோம்னு தெரியுது விளை எல்லாம் விளை நிலங்களா மாறிடுச்சு இப்போ கடைசி என்ன பண்ணோம் ஏர்போர்ட் இருக்கும் இப்போ பேருந்து நிலையம் இருக்கும் வேக வேகமாக எல்லாம் இருக்கும் சோத்துக்கு ஒன்றும் இருக்காது இந்த ஏர்போர்ட்டு கட்டியாச்சு விளை நிலத்தை மாடிச்சு கட்டியாச்சு மறுபடியும் எப்படியாவது பசிக்கு விவசாயம் பண்ணி சாப்பிட்லாம்னு இந்த ஏர்போர்ட்டை அழிச்சிட்டு விளை நிலமா மாற்றிடுவீங்களா எவன் டைம் பதில் இருக்காது ஆனால் சிரிக்க தெரியும் கேவலப்படுத்த தெரியும் கேள்வி பண்ணிக்க ராஜா தான் எழுதி வைங்க எங்கையில தான் ஆட்டம் இருக்கும் எப்படி பார்த்தாலும் என்கிட்ட தான் ஆட்டம் இருக்கும் இங்க எல்லாரும் எந்த தலைவனும் இருந்து மனசுல இருந்து மக்களின் வழியை மக்களின் பிரச்சனையை பேச மாட்டான் எல்லாம் ஒரு முழு தாள் எழுதி வச்சுட்டு பார்த்து படிக்கிறவன் பார்த்து பரிச்சு எழுதுற மாணவன் நல்ல மாணவனா பாடிச்சுட்டு வந்து தேர்வு எழுதுற மாணவன் நல்ல மாணவனா மூணு பேருமே பார்த்தானே பிடிக்கிறாங்க ஏய் நீ என்னப்பா எங்க ஐயா வந்தா வச்சிருக்காப்ல பேசிட்டே வராரு ஐயா எடப்பாடி பழனிசாமி இத பேசிட்டீங்க அப்படியா அந்த தால கூட பாக்குறியா இல்லையா இவங்க பெரிய தால ஐயா ஸ்டாலின் அவர்கள் சின்ன தாள் மழை பெஞ்சா உங்களால பேச முடியுமா என தாள் நினைஞ்சு போயிரு சொல்லு மக்களின் இதயத்துல காயமும் மனதில் வலியும் இருந்தா தான் மொழியா வரும் புரியுதா என்னைய பேசு நீனா நீ இங்க வர அது எந்த அளவுக்கு இருக்கு அவர்கிட்ட பேசு அவரை ஒரு தடவை நிக்க வச்சு கேள்வி இவ்வளவு நேரம் அரை மணி நேரம் நிக்கிறேன்ல சிரிக்காத வரமாட்டேங்கிற நேரம் கோட்டைக்கு வர கேள்வி கல்வி சிக்க சீமான செய்வியா வேற அத பார்க்க அத பார்க்க தம்பி மாதிரியே சொல்ற ஐ எம் வெயிட்டிங் எப்படி பார்த்தாலும் இருபத்தாறு மே மாசம் தெரிஞ்சிரும்ல கொஞ்சம் காத்துருங்க பொறுமை என்ற மரத்தின் வேர் எப்போதும் கசப்பா இருக்கும் கனி ரொம்ப தித்திப்பா இருக்கும் பொறுமையும் கொஞ்சம் பொறுமையா இருங்க பஞ்சபூதம் சொல்றீங்க ஐம்பெரும் ஆற்றல்னு தமிழ்ல சொல்ற அடுத்து மலை அதுக்கப்புறம் கடலம்மா அதுக்கப்புறம் தண்ணீர் வேற நன்றி